2026 பூத்தொகுதியை மாற்றணும். வல்லண்டியா போராடணும், இதுல கடுமையா போராடணும், நின்று போராடணும், அப்பதான் ஜெயிக்க முடியும். சும்மா ஒரு வார்த்தை பேப்பர்ல நான் பேசுறதால ஜெயிக்காது, ஒரு தடவை பேப்பர்ல தினமலர்காரன் போட்டதால ஜெயிக்காது. ஏன்னா அதனால இது வல்லுண்டியா போராடணும். எல்லா மக்களும் முன் வைக்கல.
அரசியல் கட்சி
இங்கே மானாமதுரை சட்டமன்ற தொகுதியை மாற்றணும் அப்படின்னு எந்த அரசியல் கட்சியும் முன் வைக்கல. முன் வச்சா நாங்கள் பாராளுமன்றம் வரைக்கும் அதை எடுத்து செஞ்சுவோம்னு மாவட்ட அலுவலகத்திலிருந்து கலெக்டர் அலுவலகத்திலிருந்து சொன்னதா சொல்றோம்.
சொல்றாங்க.
மானாமதுரை சட்டமன்ற தொகுதி நிரந்தரம், உலகம் இருக்கிற வரைக்கும் இது தனி தொகுதி தான். கோரிக்கை வைக்கல, நான் கோரிக்கை வைக்க மாட்டேன்.
இல்ல
இருக்கிற அரசியல் கட்சி கூட சீட்டிங் போயிடுங்க, அதை கோரிக்கை வைக்கவே மாட்டேன். அவன் தேவையான மட்டும் தான் பேசுவேன், காசு வாங்குறது.
வணக்கம்,
நம்ம தலைவர் பேசுகிறேன். நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் சமுதாய சார்ந்த ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப ஆணித்தரமாக பேசுகிறோம், அழுத்தமாக பேசுகிறோம், உண்மையாக பேசுகிறோம். இந்த நிலையில் மானாமதுரை சட்டமன்ற தொகுதி 50 வருஷமாக தனி தொகுதியாக இருக்குது. அதனால் மேற்கொண்டு பெரும்பாலான மக்கள் வந்து வேறு ஜாதிக்காரங்க வேறு எங்கேயும் ஆளு வந்து போட்டியிட முடியலை, தலித்துக்கள் மட்டும்தான் போட்டியிட முடியுது. அதனால வேறு மக்களுடைய எண்ணங்கள் வந்து பிரதிபலிக்க முடியலை சட்டசபையில் அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம். ஒரு 40 நாளைக்கு முன்னாடி பேசியிருந்தோம். வேறு தொகுதி கொண்டு வாங்க, சிவகங்கை மாவட்டத்தில் 4 தொகுதி இருக்குது, 4 தொகுதியில் ஒரு தொகுதியில் கொண்டு வாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் அது ஒரு நல்ல மக்கள் மத்தியில் ரொம்ப வரவேற்பாகவும் இருந்துச்சு. கமெண்ட்டில் என்ன போட்டிருந்தாங்கன்னா, பரமக்குடியும் இப்படித்தான் இருக்குது, 52 வருஷமாக தனி தொகுதியாக இருக்குது, நிலக்கோட்டையும் 52 வருஷமாக அப்படித்தான் இருக்குது, மாற்ற மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி கமெண்ட்ல எல்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. இது வந்து கவர்மெண்ட் என்ன நினைக்குதுன்னு ஏன் தெரியல. 50 வருஷமாக ஒரே தொகுதியை தனி தொகுதி ஆகிட்டு இருந்தால் மற்ற மக்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்ல. அப்போ அந்த அவங்க பேச முடியாமல் போயிருதுல, அவங்களுக்கு அவங்க உரிமை பறிக்கப்படுது. அவங்க அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய மக்களுடைய வாழ்க்கையோட திறமைகளை சட்டசபையில் பேச முடியாமல் போயிருது, காரியமும் இங்கே நடக்க முடியாமல் போயிருது. இப்படி பல இடையூறுகள் பல சிக்கல்கள் இருக்குது. இந்த நிலையில் நம்ம பேசுகிறத ஆதரித்து நேற்று தினமலரில் ஒரு செய்தி வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆனால் நம்ம ஆரம்பிச்சு வச்சோம். ஆனால் யாரோ ஒருத்தர் தகவல் உரிமை சட்டத்தில் கேட்டதாகவும் போட்டிருக்காங்க. தப்பு இல்லை, நம்ம பேரே வரணுங்கிற அவசியம் இல்லை. எப்படியா ஒரு ரூபத்தில் இதுக்கு தீர்வு கிடைச்சா சரின்னு தான் நம்ம நோக்கம். அந்த நிலையில் இதில் வந்து 48 வருஷமாக எஸ்சி தொகுதியாக இருக்குது, 75லேருந்து எஸ்சி தொகுதியாக இருக்குது, இதை உடனடியாக மாற்றணும், மக்கள் கூட ரொம்ப கவலையில் இருக்காங்கன்னு பேப்பரில் இருக்காங்க. இதுக்கு என்ன அவங்க விளக்கம் சொன்னாங்கன்னா, நவம்பர் மாதம் வருஷம் வருஷம் நவம்பர் மாதம் கருத்து கேட்போம், எஸ்சி தொகுதியை மாற்றுறதா இருந்தால் உங்களுக்கு என்ன குறைகள்னு கேட்போம். எந்த அரசியல் கட்சியும் இங்கே முன் வைக்கல. இங்கே மானாமதுரை சட்டமன்ற தொகுதியை மாற்றணும் அப்படின்னு எந்த அரசியல் கட்சியும் முன் வைக்கல. முன் வச்சா நாங்கள் பாராளுமன்றம் வரைக்கும் அதை எடுத்து செஞ்சுவோம்னு மாவட்ட அலுவலகத்திலிருந்து கலெக்டர் அலுவலகத்திலிருந்து சொன்னதாக சொல்கிறாங்க, ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க. அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது சட்ட பாராளுமன்றத்தில் பேசணும், அப்போ இது மாறும் அப்படின்னு இருக்காங்க. இன்னமும் பேசலைன்னா எப்போதான் மாறும்? இல்லை நிரந்தரமாக மானாமதுரை தொகுதி, நிலக்கோட்டை அல்லது பரமக்குடி இந்த மாதிரியான எத்தனையோ தொகுதிகள், ஒரு 10க்கு மேற்பட்ட தொகுதிகள் தமிழ்நாட்டில் அப்படி நிரந்தரமாகவே இருக்கான், மாறாவே இருக்கான். அப்போ நீங்கள் நிரந்தரமாகவே நான் ஒரு ஜீவோ போட்டு விட்ருங்க, பேச மாட்டோம்ல. இது மானாமதுரை சட்டமன்ற தொகுதி நிரந்தரம், உலகம் இருக்கிற வரைக்கும் இது தனி தொகுதி தான். இல்லை நிலக்கோட்டை உலகம் இருக்கிற வரைக்கும் தனி தொகுதி தான், பரமக்குடி உலகம் இருக்கிற வரைக்கும் தனி தொகுதி அப்படின்னு போட்டால் நாங்கள் பேச மாட்டோம்ல. ஏப்பா நாளும் குறிப்பிடலையா, இத்தனை வருஷம் இருக்கு, நாலு சட்டத்தில் குறிப்பிடலை. நீங்கள் வாடுக்கு 4 கிராம் ஆயில் முழுக்க காலம் முழுக்க யுக கணக்காக எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா மற்ற மக்களுடைய கருத்துக்கள் எடுபடாமல் போயிருதுல. அப்போ அவங்க என்ன சொல்றாங்க, தேர்தல் கமிஷன் அவங்க கோரிக்கை வைக்கணும் அப்படின்னு தேர்தல் கமிஷன் வந்து மாவட்ட அதிகாரி சொல்றதா சொல்றாங்க. கோரிக்கை வைக்கலைன்னா கோரிக்கை வைக்கவே மாட்டேன், இருக்கிற அரசியல் கட்சி கூட சீட்டிங் போயிடுங்க, அதை கோரிக்கை வைக்கவே மாட்டான்ப்பா. அவன் வந்து தேவையானது மட்டும் தான் பேசுவேன், காசு வாங்குறது கொடுக்குறது கமிஷன் எத்தனை பேசுவேன் மாவட்ட ஆஃபீஸில் வந்து. உங்கள்கிட்ட நல்ல வேலை எவனும் பேச மாட்டேன், எந்த கட்சியும் பேச மாட்டேன், நான் பேசுறேன்ல, இது உங்களுக்கு காதல் இல்லையா, உண்மை இல்லையா நான் பேசுறது?
யார் பேசுறா பேசுனா 50 வருஷமா வேற மக்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல, மாத்தி விட்டு போகணும் தேர்தல் அதிகாரி. அப்புறம் அரசியல் கட்சிக்காரன் சொல்ற பூரா நீ கேட்டுருவியா? அரசியல் கட்சிக்காரன் பூரா ஓட்டுச்சீட்டு கொண்டு வர கொண்டு அது மாட்டிக்கிற, அதுக்கு மட்டும் நான் மிஷின்ல குத்துவேன், மக்கள் தொகை கூடி போச்சு, மிஷின்ல கோளாறு இல்லை, அது மட்டும் நோட்டை சொல்ற, இதுக்கு மட்டும் எங்களை அரசியல் கட்சிக்கார கோரிக்கை வைக்கலைங்கிற. அப்ப மாறி மாறி பேசுறதா? எதா இருந்தாலும் அரசியல் கட்சிக்காரன் இதுக்கு எதுக்கு 50 வருஷம் ஆச்சு, வேற தொகுதி சிவகங்கை மாத்தி விட்டாச்சு, காரைக்குடியை மாத்தி விட்டாச்சு, திருப்பத்தூரை மாத்தி விட்டாச்சு, மாத்தி விட்டு போக முடியானியா? இங்க இருக்கிற மக்களா இல்லையா? இங்க இருக்கு மாத்தி விட்டீங்கன்னா ரெண்டு லாபம் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய மற்ற ஜாதிக்காரங்க சட்டசபையில ஜெயிச்சு எம்எல்ஏ ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வேற தொகுதிக்கு தனி தொகுதி போயிட்டு அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய புதிய எஸ்சி அவங்க சட்டம் ஜெயிச்சு அவங்க சட்டசபையில் அந்த தொகுதியை பத்தி பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப இவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது, அங்கே உள்ள எஸ்சிக்கு வாய்ப்பு. அப்ப ரெண்டு லாபம் இருக்குல்ல, அந்த ரெண்டு லாபத்தை நீங்க ஏன் கையில் எடுக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் கவனிக்க மாட்டேங்க? அரசியல் கட்சிக்காரர் தூக்கி எறியா வெளியில. அரசியல் கட்சி இதுக்கு தகவல் இதுக்கு அவனை உள்ள விடுற? 50 வருஷம் மாத்தி விட்டு போனேன், 3 வருஷத்துல மாத்தி விட்டு போனேன், 2 வருஷத்துல மாத்தி விட்டு மாத்தி விட முடியானியா? நாங்க தீவிரமா போராட போறோம். வால் போஸ்ட் அடிச்சு தீவிரமா ஒரு ஊர்ல கையெழுத்து வாங்க போறோம். கையெழுத்து வாங்கி கவர்னர்கிட்ட முதலமைச்சர் மனு கொடுக்க போறோம். இதே வழி. இதை விட்டுருவாங்க, இன்னும் 50 வருஷம் ஆகி 100 வருஷம் ஆயிரும். அதனால மக்கள் ஊர் ஆதரவு தெரிவிக்கணும். நான் கையெழுத்து கேட்க வர்றோம், எல்லா வீட்டுக்கும் கையெழுத்து கேட்க வர்றோம், எல்லா ஊருக்கு வர்றோம், எல்லாரும் எங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும். இதை மாற்ற முடியாது. 2026 பூத்தூதியை மாற்றணும். வல்லண்டியா போராடணும், இதுல கடுமையா போராடணும், நின்று போராடணும். அப்பதான் ஜெயிக்க முடியும். சும்மா ஒரு வார்த்தை பேப்பர்ல நான் பேசினாலும் ஜெயிக்காது, ஒரு தடவை பேப்பர்ல தினமலர்காரன் போட்டதால ஜெயிக்காது. ஏன்னா அதனால இது வல்லுண்டியா போராடணும். எல்லா மக்களும் ஆதரவு தெரிவிச்சு போராடணும். என்ன 50 வருஷம் நாங்க என்ன ஒதுக்கப்பட்டவங்களா? நாங்க என்ன புறந்தள்ள? நான் மூணாம் தர மக்களா? வேற நாங்க நிக்க வேணாமா? அவங்க போராடணும் எல்லாரும். அதனால நீ தீவிரம் நாங்கள் போராட்டம் தீவிரப்படுத்த போறோம். அதனால எல்லா மக்களும் ஆதரவு தெரிவிக்கணும். இதை எனக்கு தொடர்பு போட்டு விட எல்லாரும் எங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும். எல்லாரும் கையெழுத்து போடணும். கவர்னரை போய் சந்திக்கணும், முதலமைச்சரை போய் சந்திக்கணும், முடிஞ்சா ஜனாதிபதி போய் சந்திப்போம்.